இந்த சுந்தரவல்லியை ஏமாத்திட்டு சூப்பராகவே வந்து போயினா இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போனாங்க. ஆனா இவ்வளோ சீக்கிரம் வந்து போயினா அவங்க சிக்குவாங்க அப்படின்றது வந்து போயினா தெரியல. பட் இருந்தாலும் வந்து போயினா நம்ம நந்தினிக்கு கொஞ்சம் வந்து போயினா தன்னோட மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு குறுகுறுத்துட்டே இருக்கு. என்ன நடக்குதுங்க, இவங்க சொல்றது எதையுமே நம்புற மாதிரியே தெரியலையே அப்படின்ற மாதிரி கடைசியில வந்து போயினா இங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பத்திரிக்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த பத்திரிக்கையை அந்த இடத்துல வந்து போயினா வச்சிருக்காங்க. என்னடா அது பத்திரிக்கை, பத்திரிக்கை எல்லாம் எதுக்காக இங்க வந்து போயினா யூஸ் ஆகுது, ஒரு லேண்டையோ இல்ல வந்து போயினா வேற ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி வாங்குறதோ அந்த மாதிரி எதனா இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் தேவைப்படாதே, எதுக்காக இந்த பத்திரிக்கை இருக்கு? அது மட்டும் இல்லாம நேத்தே வந்து போயினா சூர்யா சார் இருந்துகிட்டு அந்த பத்திரிக்கை வந்து போயினா காட்டி இதுல யார் பேர் இருக்கு தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து போயினா படிச்சு காட்டுறதுக்காக இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதே பத்திரிக்கை தான் இப்போ இங்க இருக்கு. சரி நம்ம எடுத்து படிச்சு பார்ப்போம் அதுல யார் பேர் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா அதை படிச்சு பார்க்கும்போது தான் தெரிய வருது அதுல தன்னோட பேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூடவே சூர்யாவோட பேரும் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில வந்து போயினா இப்போ இங்க வந்து இந்த இதை அதாவது ரெஜிஸ்டர் பண்றதுக்காக தான் மேரேஜ் வந்து இப்போ ரெஜிஸ்டர் பண்றதுக்காக தான் இப்போ பத்திரிகையெல்லாம் அடிச்சு இங்க வந்து இப்போ இப்போ வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. கடைசியில சூர்யா கிட்ட, இங்க பாருங்க சார், நான் வந்து இப்போ உங்க கூடயே இந்த வீட்லயே நான் இருக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. என்னை முதல்ல வந்து இப்போ இங்கிருந்து ரிலீஸ் பண்ணுங்க, நானே எப்படா விடுவீங்க, எப்படா விட்டா போதும் நான் வீட்டுக்கு ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்னடானா என்னை இன்னும் வந்து இப்போ லாக் பண்ண பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு இங்கிருந்து வந்து இப்போ நந்தினி கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே அதிர்ச்சியான விஷயம் தான். ஆனா இந்த இடத்துல நம்ம சூர்யா எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி அவங்கள வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.